மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். சமூகம் ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள். பெருமடுப்பில் வரவேற்கப்பட்ட 2025 ஆங்கில புத்தாண்டு ஒரு சில நாடுகளில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு தடை. 2025லாவது போர்களுக்கு முடிவு கட்டுங்கள், அழைப்பு விடுத்த ஐநா பொதுச் செயலாளர். நடுவானில் புகையும் விமானங்கள், பல நாடுகளில் அடுத்தடுத்து மிரட்டும் சம்பவங்கள், பதறும் விமானிகள். 2025ஆம் ஆண்டில் இனி என்னவெல்லாம் நடக்கப் போகிறது? உலக நாடுகளை மிரட்டும் முக்கிய கணிப்புகள். உலக நாடுகள் ஒவ்வொன்றும் மலர்ந்திருக்கும் 2025ஆம் ஆண்டு புது வருடத்தினை பெருமெடுப்பில் கொண்டாடுவது வழமை. ஆனால் இம்முறை போர் இடம்பெறும் நாடுகளை தவிர்த்தே ஏனைய நாடுகள் 2025ஆம் ஆண்டை பெருமெடுப்பில் வரவேற்றுள்ளன. கிழக்கு பசிபிக் நாடான நியூசிலாந்தில் ஆக்லாந்து நகரிலுள்ள உயரமான கட்டடமான ஸ்கை டவரில் கண்கவர் வான வேடிக்கைகளை மக்கள் உற்சாகமாக கண்டு ரசித்தனர். இதேவேளை ஆஸ்திரேலியாவில் பிறந்த புத்தாண்டை ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் கண்கவர் வான வேடிக்கையுடன் மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். அதேவேளை துபாயில் கண்கவர் வான வேடிக்கைகளுடன் புத்தாண்டை மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். சிங்கப்பூரில் உற்சாகமாக மக்கள் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். கண்கவர் வான வேடிக்கைகளுடன் புத்தாண்டை மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். லண்டனை பொறுத்தவரையில் புத்தாண்டு தின இரவு வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றன. புத்தாண்டை வரவேற்கும் வகையில் தேம்ஸ் நதிக்கரையில் இருந்து அற்புதமான வான வேடிக்கை காட்சிகள் இடம்பெற்றன. முன்னதாக லண்டனில் புத்தாண்டு நிகழ்வுகள் நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் பின்னர் லண்டன் மேயர் மறுப்பு அறிக்கை விடுத்து கொண்டாட்டம் இடம்பெறும் என உறுதியளித்துள்ளார். இதேவேளை உக்ரைனுக்கு எதிரான போர் நீடித்து வரும் நிலையில் ட்ரோன் தாக்குதல்களுக்கு பயந்து ரஷ்ய ஜனாதிபதி புடின் புத்தாண்டு நள்ளிரவு வான வேடிக்கைகளை ரத்து செய்துள்ளார். ரஷ்யாவை பொறுத்தவரை வருடந்தோறும் புத்தாண்டை முன்னிட்டு ரஷ்ய ஜனாதிபதி மாளிகைக்கு அருகே முன்னெடுக்கப்படும் புத்தாண்டு நிகழ்ச்சிகள் மற்றும் புனித பசில் பேராலய வளாகத்தில் நடத்தப்படும் வான வேடிக்கைகள் உலக அளவில் பிரபலமான நிகழ்ச்சிகளாகும். ஆனால் இந்த ஆண்டு உல்லாச பயணிகளுக்கு செஞ்சதுக்கம் பல மணி நேரங்களுக்கு மூடப்பட்டிருக்கும் என்றே தகவல் வெளியாகியிருந்தது. அது மட்டுமின்றி ரஷ்யாவின் 11 நேர மண்டலங்களில் டசின் கணக்கான முக்கிய நகரங்களிலும் நள்ளிரவு கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் இரண்டாவது பெரிய நகரமான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் மற்றும் பசிபிக் தலைநகர் விளாடிவோஸ்டாக் உட்பட கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதேவேளை புத்தாண்டு கொண்டாட்டங்கள் பற்றி கருத்து வெளியிட்ட மாஸ்கோ மேஜர் மக்களிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் நள்ளிரவு வான வேடிக்கைகள் தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் போர்னால் காயப்பட்டவர்கள் வான வேடிக்கைகளால் எழும் சத்தத்தால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் வான வேடிக்கை மறைவில் உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை முன்னெடுக்கலாம் என்ற அச்சம் காரணமாகவே கொண்டாட்டங்கள் ரத்து செய்துள்ளதாகவும் தகவல் கசிந்துள்ளது. இதே போன்ற நிலைமைதான் Ukraine, Israel, Iran, Gaza, Syria, Lebanon போன்ற போர் வலயங்களில் காணப்படுவதாக அந்நாட்டு தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை 2025 வருடத்தை ஒரு புதிய தொடக்கமாக மாற்ற ஐநா அவையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் அழைப்பு விடுத்துள்ளார். குட்டெரஸ் வெளியிட்டுள்ள புத்தாண்டு செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். 2024 வருடம் முழுவதும் போர்கள் மிகப்பெரிய வலியையும் துன்பத்தையும் இடப்பெயர்வையும் ஏற்படுத்தியிருந்தது. ஏற்றத்தாழ்வுகளும் பிளவுகளும் நிறைந்த ஆண்டாக இருந்தது. இது பதற்றங்கள் மற்றும் அவ நம்பிக்கையையே ஏற்படுத்தியது என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கொடிய இருண்ட நாட்களில் கூட நம்பிக்கை ஒரு மாற்றத்தை கொடுத்ததை நான் பார்த்துள்ளேன். இவ்வாறு தெரிவித்த அவர் நல்ல மாற்றத்திற்காக குரல் கொடுக்கும் ஆர்வலர்களையும் அதிகம் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஆதரவளிக்க மகத்தான தடைகளை தாண்டி மனிதாபிமான உதவிகளை செய்து வரும் நாயகர்களையும் பாராட்டினார். இதேவேளை 2025 என்ன நடக்கப் போகிறது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் அனைத்து மக்களுக்கும் மிகவும் அமைதியான, சமமான, நிலையான மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்க உழைக்கும் அனைவருடனும் நான் நிற்பேன் என உறுதியளித்தார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து 2025 ஒரு புதிய துவக்கமாக மாற்ற முடியும். இந்த புதிய துவக்கம் என்பது உலக நாடுகளை பிளவுபடுத்துவது அல்ல, அனைத்து நாடுகளையும் ஒன்றிணைக்கும் துவக்கம் என தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் பெரும் பேசுபொருளான விமான விபத்தானது 2025ஆம் ஆண்டையும் மிரட்டுமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இன்று புதிய வருடம் மலர்ந்திருக்கும் நேரத்தில் விமானங்கள் அடிக்கடி விபத்தாகி மிரட்டும் செய்திகளால் மக்கள் மத்தியில் ஒருவித பீதி ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சியாட்டில் விமான நிலையத்தில் இருந்து ஹானோலுலு நோக்கி புறப்பட்ட ஹவாஸ் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றின் திடீரென ஏற்பட்ட கோளாறு காரணமாக புகை வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து விமானம் மீண்டும் சியாட்டில் விமான நிலையத்திற்கே திருப்பிவிடப்பட்டது. இந்த சம்பவம் நேற்று முன்தினமும் இடம்பெற்றது. எனினும் விமானம் பத்திரமாக தரையிறங்கியதும் தீயணைப்பு துறையினர் விமானத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆனால் புகை வந்ததற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்பதை கண்டறிந்ததாக கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த 23ஆம் தேதி ரொமேனியாவின் நகரொன்றிலிருந்து சுவிஸின் சூரிச் நகருக்கு சர்வதேச விமானம் ஒன்று புறப்பட்ட நிலையில் நடுவானில் விமானம் பறந்தபோது என்ஜின் கோளாறினால் உள்ளே திடீரென புகை எழுந்ததால் ஆஸ்திரிய விமான நிலையத்தில் அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டது. பின்னர் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் விரைவாக வெளியேற்றப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் விமானத்தில் இருந்த கேபின் குழு உறுப்பினர்களில் இருவரான இளம் வயது நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அடுத்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் பெற்றோர் மற்றும் சகோதரர் கண்முன்னே விமான விபத்தில் இந்திய டாக்டர் உட்பட 2 பேர் பலியான சம்பவம் யாவரும் அறிந்ததே. பீச்சை ஒட்டியிருந்த கோவ் டோடனா ஹோட்டல் அருகே இருந்து விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு அறையுடனான சிக்னல் தொடர்பை விமானம் இழந்ததும் பின்னர் அவசர தரையிறக்கம் செய்ய முயற்சித்ததும் முதல்கட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படியாக 2024 டிசம்பர் மாதத்தில் மட்டுமே பல விமான விபத்துக்கள் இடம்பெற்ற போதிலும் Kazakhstan மற்றும் தென்கொரிய விமான விபத்துக்களை பாரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருந்தமை 2024ஆம் ஆண்டின் மறக்க முடியாத துயரமாகும். ஆண்டின் இறுதியில் விமானத்தில் பயணித்த குறித்த பயணிகளுக்கு அதுவே இறுதி பயணமான சோக நிகழ்வு அரங்கேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக விமான விபத்துக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற நிலையில் ஒரே நாளில் விமான விபத்தில் சிக்கிய ஜெஜு விமான நிறுவனத்தில் முன்பதிவு செய்திருந்த சுமார் 68,000 பேர் தங்களது பயணங்களை ரத்து செய்திருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாகும். 33,000 பேர் உள்ளூர் பயணங்களையும் 34,000 பேர் வெளிநாட்டு பயணங்களையும் ரத்து செய்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து புத்தாண்டை வரவேற்க மகிழ்ச்சியில் உலக நாடுகள் இருக்கையில் இனி என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்ற கணிப்புகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. பல்கேரியாவை சேர்ந்த Baba Vanga மற்றும் பிரான்சை சேர்ந்த nostradamus ஆகியோர் வெளியிட்டுள்ள கணிப்புகள் பலரால் ஆர்வத்துடன் பார்க்கப்படும் நிலையில் 2025ஆம் ஆண்டில் என்ன நடக்க இருக்கிறது என்ற கணிப்பு வைரலாகி வருகிறது. குறிப்பாக ஐரோப்பிய பகுதிகளில் பேரழிவை ஏற்படுத்தும் போர் ஏற்படும் எனவும் இதனால் ஐரோப்பிய கண்டத்தின் மக்கள் தொகை அதிக அளவில் குறையும் எனவும் Baba Vanga கணித்துள்ளார். இது இந்த ஆண்டில் நடைபெறும் என்பது அவரின் கணிப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மூன்றாம் உலகப் போர் நடக்கலாம் என எதிர்வு கூறப்படும் நிலையில் அதற்காக ஏற்பாடுகளை முதலில் ஐரோப்பிய நாடுகளே செய்து வருகின்ற நிலையில் இவரின் கணிப்பு சற்று விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து russia உலகின் மீது ஆதிக்கம் செலுத்தும் என்று மற்றொரு கணிப்பை கணித்துள்ளார். ரஷ்யாவின் போக்கு அவ்வாறு அமைந்திருக்கும் நிலையில் Baba Vangaவின் கணிப்பு சில சமயம் உண்மையாகலாம் என நெட்டிசன்கள் கூறுகிறார்கள். ஆனால் வரும் 20ஆம் தேதி ட்ரம்ப் பதவியேற்றதன் பின் ukraine russia போரில் என்னவெல்லாம் மாற்றம் நிகழும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து முக்கியமான கணிப்பு 2025 அமெரிக்காவின் மேற்கு கடலோர பகுதிகளில் நிலநடுக்கங்கள் மற்றும் எரிமலைகள் உட்பட தொடர்ச்சியாக பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. 2024 டிசம்பர் இறுதியில் இதற்கான அறிகுறிகள் தென்பட்டமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இதேவேளை nostradamus என்ன கூறுகிறார் என பார்த்தால் ஐரோப்பிய பகுதி கொடூர போர்களால் கடுமையாக பாதிக்கப்படும், அவற்றின் எல்லை பகுதிகளுக்குள்ளேயே போர்கள் மூலம் உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் என இரு தரப்பிலும் இருந்து வளரும் எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என கூறுகிறார். குறித்த இருவரின் கணிப்பிலும் ஐரோப்பிய நாடுகள் பற்றி தகவல் ஒத்துவரும் நிலையில் அதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம் என கூறுகிறார்கள் நெட்டிசன்கள். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் ஆட்சி மாற்றங்கள் இடம்பெறும் நிலையில் அதற்கான மாற்றங்களில் அறிகுறி இது என்றும் கூறப்படுகின்றது. போரால் வீரர்கள் சோர்ந்து போய் நீண்டகால போர் ஒன்று ஒத்திவைக்கப்படும் என்றும் அவர் கணித்துள்ளார். இது russia மற்றும் ukraine போரா அல்லது இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போரா என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை.
டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலும் பாபா வாங்காவின் கணிப்பு பலித்தது. 2024ஆம் ஆண்டில் புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கப்படும் என பாபா வாங்கா கணித்தார். அதன்படியே 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து இறுதி கட்டத்தை எட்டிவிட்டதாக அறிவித்த russia சமீபத்தில் தடுப்பு மருந்து முழுவதுமாக கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதாகவும் அறிவித்தது. மேலும் புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து வரும் சில நாட்களில் சந்தைக்கு வரும் எனவும் அறிவித்தது. பாபா வாங்காவின் கணிப்புகள் பலித்து வரும் நிலையில் 2025ஆம் ஆண்டுக்கான அவரது கணிப்புகளும் கவனத்தை பெற்றுள்ளன. இதற்கிடையில் இவ்வாண்டும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு சிறப்பாக இருக்காது என கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் பசிபிக் வடமேற்கில் மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படும் என்றும் பாபா வாங்கா கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்ய அதிபர் புடினும் 2025ஆம் ஆண்டில் பல்வேறு சவால்களை சந்திப்பார் என்றும் அவர் பதுங்கும் நிலை ஏற்படும் என்றும் புடின் குறித்த பல்வேறு வதந்திகள் பரவும் என்றும் பாபா வாங்கா கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் russia ukraine நடைபெற்று வரும் போரில் ukraine russia எதிர்பார்க்காத வகையில் தாக்குதலை நடத்தும் என்றும் இந்த போரில் ukraine தான் வெற்றி பெறும் என்றும் பாபா வாங்கா கணித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமின்றி பிரிட்டன் மன்னர் குடும்பத்திலும் பிரச்சனைகள் வெடிக்கும் என்று பாபா வாங்கா கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. மறுபுறம் 2025 புத்தாண்டு தினத்தில் 8.9 பில்லியன், அதாவது 809 கோடியாக இருக்கும் என்று அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை 7 கோடி உயர்ந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் 75 மில்லியன் மக்கள் உயர்ந்த நிலையில் 2024 மக்கள் தொகை உயர்வு 0.9% குறைவாக உள்ளது. மேலும் 2025 ஜனவரி மாதம் முதல் ஒவ்வொரு நொடிக்கும் சராசரியாக 4.2 குழந்தைகள் பிறக்கும் என்றும் 2 பேர் இறப்பார்கள் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. மேலும் அமெரிக்காவை பொறுத்தவரை புத்தாண்டு தினத்தில் அமெரிக்க மக்கள் தொகை 341 மில்லியனாக இருக்கும். ஜனவரி 2025 அமெரிக்காவில் ஒவ்வொரு 9 வினாடிக்கும் ஒரு பிறப்பும் ஒவ்வொரு 9.4 வினாடிக்கும் ஒரு இறப்பும் ஏற்படும். வெளிநாடுகளில் இருந்து குடியேற்றங்கள் அதிகரித்துள்ளதால் ஒவ்வொரு 23.2 நொடிக்கும் அமெரிக்க மக்கள் தொகையில் ஒருவர் கூடுதலாக சேர்வார் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.